Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சும்மா இது நீங்கள் லைட்டாக அப்ளை பண்ணி ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் குளிச்சிங்கன்னா போதும், நல்லா இந்த ரோட்டில் போட்ட தாறு மாதிரி வந்து பிடிச்சிக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு பிடிக்குது அப்படின்ட்டு. சும்மா பாருங்கள், நான் ரெடி பண்ணதை கையில் அப்ளை பண்ணி காமிச்சிருக்கேன். எந்த அளவுக்கு திக்னஸ்ஸு. இது நீங்கள் நைட்டெல்லாம் வைக்க தேவையில்லை. ரெடி பண்ண செகண்டில் உங்கள் முடியில் அப்ளை பண்ணி நல்லா ஒரு மணி நேரம் மட்டும் ஊற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் தண்ணியில் கழுவுனிங்கன்னா போதும். நல்லா இளநரையெல்லாம் ஒரே வாரத்தில் மாறிடும். தொடர்ந்து இதை நீங்கள் முயற்சி பண்ணுறப்ப நிரந்தரமாக உங்கள் முடி வந்து கருமையாகும். அது மட்டும் இல்லாமல் சம்மருக்கு தகுந்த மாதிரி இந்த மருதாணி இல்லாமல் அவரி இலை இல்லாமல் சூப்பரான ஒரு இன்ஸ்டண்ட்டான hair dye தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து கலர் நாள் போக்கில் வந்து நீங்கள் தொடர்ந்து இது முயற்சி பண்ணிட்டு வர்றப்போ நல்லா நிரந்தரமாக ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு hair dye தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. செம்மையாக வந்து ரெடி ஆயிடுச்சு. அஞ்சே நிமிஷத்தில் நல்லா ஒரு ரெண்டு மூணு வாரத்தில் நல்லா நிற்கிற மாதிரி ஒரு சூப்பரான hair dye அப்படின்னா இதை விட இன்ஸ்டண்ட்டாக நம்மளுக்கு எதுவுமே கிடைக்காது. வீட்டில் இருக்கிற சிம்பிளான ஒரு பொருளை வச்சு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். எப்படி பிடிக்குது பாருங்கள், கையில் எல்லா விரலில் எல்லாத்துலேயும் நல்லா முடியில் வந்து பிடிச்சிக்கும். முடியை நல்லா வகுந்து விட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணுங்கள். செம்மையாக வந்து ரிசல்ட்டு கொடுக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இன்றைக்கி இந்த ஹேர் டையை ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக உடனே ரெடி பண்ணி என்னென்ன பொருளை வச்சு நம்ம போட்டிருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கற்பூரவள்ளி இலையை வச்சு தான் இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான hair dye வந்து ரெடி பண்ண போகிறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இளநரை இலை இருந்துச்சு அப்படின்னா ஒரே வாரத்தில் உங்களுக்கு வந்து நல்லா கருமையாயிரும். அதுக்கு நல்லா இந்த மாதிரி இந்த வெயில் சீசனுக்கு இந்த hair dye வந்து போட்டிங்கனாவே போதும். ஏன்னா நம்ம தலையில் நீர் கோர்க்கிற பிரச்சனை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த கற்பூரவள்ளி இலை வந்து ரொம்பவுமே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸை கொடுக்கும். அதனால தான் இன்றைக்கி வந்து இந்த hair dye நம்ம எடுத்திருக்கோம். கண்டிப்பாக இந்த இலையை மிக்ஸ் பண்ணி தான் ஆகணும். கண்டிப்பாக இந்த இலையை எடுத்துக்கோங்க. இது நல்லா தண்ணியில் இந்த மாதிரி கழுவிக்கோங்க. கழுவிட்டு இந்த மாதிரி மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இலைகளை மட்டுமே கட் பண்ணி இதில் போட்டுக்கோங்க. கட் பண்ணுறப்போ இந்த மாதிரி குட்டி பீஸாக வந்து இந்த மாதிரி வந்து கொஞ்சம் பிச்சு போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் அரைப்பட்டுரும் நம்மளுக்கு. நல்லா ஒரு பத்து இருபது இலைக்கு பக்கத்தில் எடுத்துக்கோங்க. கேரளா சைடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கற்பூரவள்ளி இலை இல்லாமல் hair dye வந்து பண்ணவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு நூறு பர்சன்ட் நேச்சுரலான ஒரு டைன்னு கூட சொல்லலாம். முடியும் நல்லா வளர்ச்சி கொடுக்கும். இளநரை வந்து சுத்தமாக தடுத்துரும் நம்மளுக்கு. இந்த மாதிரி நல்லா பிச்சு போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி காம்பெல்லாம் நம்ம வந்து எடுத்துடலாம், தேவையில்லை.
இது கூட அடுத்ததாக நம்ம சேர்த்தக்கூடியது கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஆன்லைன் ஷாப்பிங்லேயும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதே இதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சுத்தம் பண்ணி இலைகளை மட்டுமே உள்ளே போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ரொம்பவுமே நம்மளுக்கு முடி வந்து நல்லா கருமையாக இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி வந்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ மூணையும் சேர்த்து நல்லா ஒரு அரை டம்ளர் தண்ணி இருந்தால் போதும். இந்த தண்ணியை ஊற்றி நல்லா நான் அரை டம்ளர் கூட தேவைப்படாது, அரைக்கிற அளவுக்கு எடுத்திங்கன்னா போதும். இப்போது இது நல்லா வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்து நம்ம இந்த மாதிரி பாருங்கள் அரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சுட்டு இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. சாறை மட்டும் எடுத்திங்கன்னா போதும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான நல்லா கெட்டியாக இந்த மாதிரி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு திக்காக ஜூஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. நம்ம அந்த கருவேப்பிலையும் கருஞ்சீரகம் அடுத்து இந்த மாதிரி வந்து நம்ம அரைச்சி எடுக்கிறப்ப அதோட ஜூஸ் எல்லாமே நம்மளுக்கு கிடச்சிரும். தலையில் அப்ளை பண்ணுறப்ப நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதோட நம்ம இன்னும் ரெண்டு முக்கியமான ஒரு பொருள் வந்து சேர்த்த போகிறோம். இப்போ அதை டை வந்து ரெடி பண்ணுறப்ப சேர்த்தலாம். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இரும்பு கடாய் இருந்தால் எடுத்துக்கோங்க. சப்போஸ் இரும்பு சட்டி இல்லை அப்படின்னா கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரம் எதாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இரும்பு சட்டிலே வந்து ரெடி பண்ணுறேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரும்பு சட்டியில் அயன் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நல்லா வந்து அந்த கலரிங் நல்லா மாறும். அதே மாதிரி இரும்பு சட்டியில் ரெடி பண்ணுற போடுற டை வந்து ரொம்ப நாளைக்கு கொஞ்சம் கலர் நல்லா நீடிக்கும். அதனால் நான் வந்து இரும்பு சட்டியில் ரெடி பண்ணியிருக்கேன். இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் ஸ்டீல் பாத்திரம் அந்த மாதிரி அடிக்கனமான பாத்திரம் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஆம்லா பவுடர் சேர்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. இதை நம்ம எதுக்காக இந்த மாதிரி சூடு பண்ணி எடுக்கிறோன்னா, நிறைய கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, ஃபுல்லாக வந்து அக்கா தலைவலி வருது, எங்களுக்கு வந்து சைனஸ் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க இல்லையா? அவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் வறுத்து தான் யூஸ் பண்ணணும்.
சும்மா லைட்டாக வறுத்து எடுத்திங்கன்னா போதும். அந்த ஆம்லா பவுட்ரு கொஞ்சம் கருகணும், அவ்வளோதான். இது கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்த ஒரு தலைவலி இருக்கிறவங்களா இருந்தாலும் ஆம்லா பவுடர் நல்லா குளிர்ச்சி, அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி சூடு பண்ணி தான் போடணும். அப்படியே கீழே போட்டுறாதீங்க. போட்டிங்கன்னா தொண்டை வந்து கவங்கட்டுற மாதிரி இருக்கும், சளி பிடிக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் டை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு அளவுக்கு கலர் மாறும், அது வரைக்கும் நீங்கள் சிம்மில் வச்சு இந்த மாதிரி கட்டி இல்லாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் சூடு பண்ணிட்டீங்கன்னா தலையில் அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நிறையா பேர் அதுதான் கேட்குறீங்க, நிறைய ஆம்லா பவுடர் சேர்த்துனா சேர மாட்டேங்குதுக்கா, சளி பிடிக்குது, தொண்டை வலிக்குதுன்னு சொல்கிறீங்க. அவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. என்னதான் வெயில் இருந்தாலும் சில பேர்த்துக்கு ஒத்துக்காது. இப்போ பாருங்கள், கலர் மாறிடுச்சா? நல்லாவே மாறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ஜூஸை வந்து இதில் சேர்த்துக்கலாம். பார்த்து மெதுவாக ஊற்றுங்க, ஏன்னா சூடு அதிகமாக இருக்கிறதுனால கொதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எக்ஸஸாக எந்த தண்ணியும் சேர்க்க வேண்டாம், இதே நம்மளுக்கு போதுமான அளவு. செம்மையாக அந்த கலர் வந்து நிற்கும். இதில் இன்னொரு பொருளும் நம்ம இதில் சேர்த்த போகிறோம். அந்த கலர் தான் வந்து நல்லா உங்களுக்கு நல்லா ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு வந்து நல்லா நீடிக்கும். அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து நீங்கள் போட்டுகிட்டே வரப்போ நல்லா நிரந்தரமாக நரைமுடியே இல்லாமல் நல்லா கரு கருன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றுன எல்லா சாருமே வந்து நல்லா வந்து மிக்சிங் ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டுருங்க அந்த நெல்லிக்காய் பவுடரோட. இப்போ அடுத்ததாக நம்ம இதில் சேர்க்கக்கூடியது காப்பி பவுடர் சேர்க்க போகிறேன். நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டான ஒரு காப்பி பவுடர் தான் எடுத்திருக்கேன். நரசூஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிராண்டாக இருந்தாலும் ஓகே, அது உங்களுக்கு எது வந்து பிடிக்குதோ அந்த பவுடரை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு காப்பி பவுடர் கண்டிப்பாக அதிகமாக சேர்க்கணும். அதனால் நீங்கள் ரெண்டு மூணு நாலு டீஸ்பூன் வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம், பிரச்சனை கிடையாது. கண்டிப்பாக அதிகமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சு ரெடி பண்ணுங்கள். இது ஏன்னா காப்பி பவுடர் கொஞ்சம் திக்காகணும், அதுக்காக. நான் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவு கடந்த மாதிரி வந்து நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு நாலு கூட போட்டுக்கலாம். காப்பி பவுடர் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் முடி வந்து கலர் நல்லா நீடிக்கும். இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு மணி நேரம் மட்டும் வச்சுருந்தீங்கன்னா போதும், தலையில் நல்லா பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் தண்ணியில் தான் அலசணும், சோப்பு அதெல்லாம் போடக்கூடாது. அடுத்த நாள் நீங்கள் ஆயில் போட்டுட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் வந்து இது எண்ணெய் இல்லாமல் தலையில் நீங்கள் அப்ளை பண்ணணும், அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு சூடானால் போதும். இப்போ நம்ம கீழே இறக்கிடலாம்.
இப்போ நம்ம கீழே இறக்கி வச்சாச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா கெட்டியாக வருங்க, ரொம்ப சூப்பராக மாறிடுச்சு. இதில் நீங்கள் கற்பூரவள்ளி, கறிவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துருக்கீங்கன்னு சொன்னால் நம்பவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு செம்ம பேஸ்ட்டு பார்த்திங்கனாவே தெரியும். உண்மையாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிங்கன்னா போதும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு மை மாதிரி வந்து பிடிச்சிக்கும். இந்த அளவுக்கு வந்து திக்கு ஆகுதான்னு கேட்டால் அந்த அளவுக்கு வந்து செம்ம எஃபெக்டாக இது வேலை செய்யும். நல்லா ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு கலர் வந்து நல்லா நீடிக்கும். ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு ரெண்டு மணி நேரமாவது ஊற வச்சு போடுங்க, எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நான் சொன்ன மாதிரி ஆம்லா பவுடரை மட்டும் நீங்கள் அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. சூடு பண்ணி போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. ஓகேங்களா? இப்போ இதை நம்ம தலையில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் உடனே இன்ஸ்டண்ட்டாக இதை யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு நீங்கள் தலை கூட சீவிட்டு போயிட்டு கூட அதுக்கப்புறம் வந்து கூட நீங்கள் கழுவிக்கலாம். அப்போ அது வரைக்கும் கூட இது கலர் நல்லா இருக்கும். ஆனால் ஃபஸ்ட் டைம் போடையில் ஒரு ரெண்டு வாரம் வந்து விடாமல் வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கலர் நிற்கும். நீங்கள் ஒரே டைமில் கலரே நிற்கல அப்படின்னு வந்து சொல்லாதீங்க. ஓகேங்களா? இப்போ அதை எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்திங்க அப்படின்னா அடிக்கிற வெயிலுக்கு வெயில் டைமில் வந்து நம்ம வீடியோ எடுக்கிறது பெரிய விஷயம். இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லாம் அடித்து நல்லா கருப்பாக இருக்குது. இதில் என்ன சொல்லுவீங்க, வெள்ளை முடியல அப்ளை பண்ணுங்க காமிங்க. எனக்கு வந்து இந்த பாருங்கள், இந்த காதோரம் இந்த இடத்துல எல்லாம் வந்து வெள்ளை முடி இருக்கிறதுனால இந்த மாதிரி வந்து ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணுற மாதிரி தான் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வரும் பாருங்கள், கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ப்ரெஷ்ஷில் எடுத்துகிட்டு இப்போ முன்னாடியெல்லாம் இருந்துச்சுன்னு வைங்க, பாருங்கள் இப்படியே பண்ணலாம். மீசை தாடி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ப்ரெஷ்ஷு வச்சு நீங்கள் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா வந்து எல்லா முடியிலையும் நல்லா பற்றும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மீசை தாடி எல்லாத்துக்கும் பண்ணிவிட்டு இந்த காதோரம் அந்த மாதிரியெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துலலாம் பாருங்கள் இந்த மாதிரி வந்து நல்லா இப்படி வச்சு தேய்ச்சி விடுங்க. அப்போ தான் ஸ்கின்ல நல்லா இறங்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு கூட இல்லை அப்படின்னா விரல் நுனியில் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இந்த மாதிரி வெள்ளை முடி இருக்குன்னா இங்கே பாருங்கள், தெரியவே தெரியாது. ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா காஞ்சிரும். ஓகேங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் தலை சீவிட்டு போனாலும் கண்டுபிடிக்க முடியாது. இங்கே பாருங்கள் எப்படி பிடிச்சி வச்சுருங்க, நல்லா கரு கருன்னு மாறிடும் அதே இடத்துல. ஆனால் கண்டிப்பாக ஒரு ஒரு மணி நேரமாவது நீங்கள் இதை வந்து வெயிட் பண்ணணும். அப்போ தான் வந்து இது கலர் நல்லா முடியல வந்து இறங்கும். இது வாரத்தில் கண்டிப்பாக ஒரு ரெண்டு டைம் விடாமல் ஒரு மூணு வாரத்துக்கு யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இளநரையெல்லாம் வந்து இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். எனக்கு இந்த முன்னாடி காதோரம்லாம் இருந்ததுனால அந்த அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு அப்படின்னா நல்லா காஞ்சிரும். நீங்கள் சீப்பு போட்டு சீவிக்கலாம். சீவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு வந்து டைம் இருக்கையில் கூட குளிச்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா பாருங்கள், விரல் நுனியில் எடுத்துக்கோங்க, தெரியவே தெரியாது. உள்ளே அப்படியே இழுத்து விட்டுறலாம். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். முடியோட முடிய சேர்ந்துக்கும். நீங்கள் டை அடிச்சிருக்கீங்க, இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது போட்டிருக்கீங்க அப்படின்னே தெரியாது. கண்டிப்பாக இது வந்து ஈஸியான மெத்தேடு, சிம்பிளான மெத்தேடு. அது மட்டும் இல்லாமல் ஈஸியாக வீட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு தான் எடுத்திருக்கோம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.